வணக்கம். இன்று ஒரு நூலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நூல் புறநானூறு. இது புறநூல், 400 பாடல்கள் கொண்டது. அகவற்பாவால் ஆன நூல். 158 புலவர்களால் பாடப்பட்டுள்ளது. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. புறம், புறப்பாட்டு, புறம்பு, தமிழ் கருவூலம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார். புறநானூற்றின் கடவுள் வாழ்த்து சிவனை பற்றியது. இதில் உள்ள தொடரால் பெயர் பெற்ற புலவர்கள் அப்படின்னா தொடித்தலை விழுத்தண்டினார், ஊன்பொதி பசுங்குடையார். இதில் உள்ள பிற செய்திகள் அப்படின்னு பார்த்தோன்னா அறம், பொருள், வீடு இந்த மூன்றையும் பாடக்கூடிய நூல். பெண்களின் வீரத்தை கூறும் துறை மூதின் முல்லை என்ற செய்தியும் இடம்பெற்றுள்ளது. பூதப்பாண்டியின் மனைவி கோப்பெரும் பெண்டு உடன்கட்டை ஏறினாள் என்பதன் மூலமாக பெண்கள் உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்தது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூவேந்தர்கள், அதாவது சேர சோழ பாண்டியர்கள் குறித்த குறிப்புகள், அவர்களுடைய அடையாளங்கள், அவர்களுடைய பூ, கொடி, சின்னம், தலைநகரம் இது போன்ற செய்திகளும் இதில் இடம்பெற்றுள்ளது. கரிகாலன் போர் செய்த இடம் வெண்ணி பறந்தலை என்ற செய்தியும், நெடுஞ்செழியன் போர் செய்த இடம் தலையாலங்கானம் என்ற செய்தியும் இதில் இடம்பெற்றுள்ளது. இதில் உள்ள சூளுரைகள், அதாவது மன்னர்கள் போருக்கு செல்வதற்கு முன்னாடி கூறக்கூடிய அந்த சூளுரைகளும் இதில் இருக்குது. அப்படி என்ன சூளுரைகள் இருக்குதுங்கிறதுக்கான ஒரு 2 எக்ஸாம்பிளை நம்ம பார்க்கலாம். என் குடிமக்கள் கொடுங்கோலன் என்று என்னை தூற்றட்டும், மாங்குடி மருதன் உள்ளிட்ட புலவர்கள் என் நாட்டை பாடாது ஒளியட்டும், இல்லை என்று இறப்போர்க்கு இல்லை என்று கூறும் வறுமை அடைவோனாக அப்படின்னு தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் கூறியுள்ள சூளுரையும், என் மனைவியை விட்டு நீங்குவானாக, அவைக்களத்தில் தகுதியற்றவனை வைத்து கொடுங்கோல் செய்வேனாக, நட்பினை தப்பியவனாக பாண்டியர் அரச மரபிலிருந்து மாறி பிறப்பேனாக என்று பூதபாண்டியன் கூறிய சூளுரையும் இதில் இடம்பெற்றுள்ளது. இதில் உள்ள பிற செய்திகளை அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நன்றி.